கதை சூப்பராக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல் பலவிதமான ஒரு விஷயங்கள். தங்கமயிலுடைய வேலைக்கு பெரிய உல வரப்போகுது, அவங்க வேலைக்கு மட்டும் இல்லை வாழ்க்கைக்கே உல வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு விஷயம். இப்போ எப்போ வந்து அவங்க வந்து இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்க போகிறாங்க, எப்படி கொடுக்க போகிறாங்க, என்ன மாதிரி பொய்கள்லாம் சொல்ல போகிறாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே வந்து ஷாக் கொடுக்குற மாதிரி வந்து கதிர் பயங்கரமாக வந்து பேசி தன்னுடைய மனைவிக்கு மோட்டிவேஷன் ஆகி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணுறோம், நம்ம சாதிக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சாதிக்கிறதுக்காக இப்போ சென்னை போகிறாங்க. சென்னையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அந்த கார் பயணத்துக்கு அப்புறம் இவங்களுடைய ரொமான்ஸ், அப்புறம் அவங்க வந்து அங்கே தனியாக தங்கும் பொழுது அவங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காதல் மலர்றதுங்கிற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டு இருந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக சக்திவேல் திருப்பி போய் வந்து லஞ்சம் கொடுக்குறேன்லாம் சொல்லி மிரட்டி பார்க்குறாரு மீனாவை. மிரட்டி மீனாவை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து இவங்க நினச்ச மாதிரி இந்த ஆக்கிரமிப்பு நல விவகாரத்தில் அவங்கள காலி பண்ணி விட்டுறலாம், இல்லை வந்து அவங்களுடைய அந்த ஒரு முடிவில் வந்து பின்வாங்க வச்சிடலாம்னா அவங்க ஸ்ட்ராங்காக அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. முடியாததுனால இப்போ அவங்க வேலைக்கு பிரச்சனை வர மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது அவங்க அப்பா ரவி உள்ளார பூந்து அவர் வந்து பலார்னு சக்தி வேலை எல்லாரும் முன்னாடி அரைஞ்சு யார் பொண்ணு கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறது, யாரா வந்து பிரச்சனை பண்ணுறது, தாசில்தார் பொண்ணுக்கிட்டே வந்து வம்பு வச்சுக்க பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து சக்திவேலுக்கு ஒரு ஆப்பு மேலே ஆப்பு நடக்க, இப்போ அதனால் பழி வாங்குறதுக்காக மீனாவை பழி வாங்க ஏதாவது ட்ரை பண்ணுறது, அப்போ செந்தில் ஹீரோயிசத்தை காட்டுறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து மீனா அவங்க அப்பா அம்மாவும் சேர்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் பழனிவேலுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருந்தாங்க, அதை பற்றி எதுவும் பேச்ச காணோம். இப்போ இது நடக்குமா நடக்காதா, அந்த கல்யாண ட்ராக் என்னாச்சுங்கிற கேள்வியும் இருக்குது. ஸோ ஓவராலாக பலவிதமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நல்லாவும் போயிட்டு இருக்குங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ரா ப்ராடக்ட்டில் இன்னும் 14 நாள் தான் வந்து இருக்குது வேலண்டைன்ஸ் டேக்கோ இல்லை வந்து உங்களுக்கு புதுசாக வாங்க வேண்டிய ப்ராடக்ட்ஸ்க்கு நல்ல ஆஃபர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதில் இருக்க ஆஃபர்களில் செக் பண்ணிங்க. செக் பண்ணி பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.